ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நவராத்திரி ஏழாவது நாள் அலங்காரம், நெய்வேத்தியம், மந்திரம், வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நவராத்திரி அப்படின்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வர்றது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி வழிபாடு தான். அம்பிகை தினம் ஒரு நிறத்தில் ஆடை மலர்களை கொண்டு ஒவ்வொரு வடிவங்களையும் அலங்கரித்து ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியம் படைச்சு வர்றது வழக்கம். இதனால் நவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ளாதவங்க கூட அம்பிகைக்கு இன்னைக்கு என்ன நிறத்தில் அலங்காரம், ஆடைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்கும். நவராத்திரியுடைய கடைசி 3 நாட்களில் ஞானத்தை வழங்கக்கூடிய கலைகளின் தெய்வமான சரஸ்வதியை வழிபட வேண்டிய நாள். சரஸ்வதி தேவிக்கு தனியாக கோவில்கள், வழிபாடுகள் ஏதும் இல்லாத காரணத்தினால வருடத்துக்கு ஒரு முறையாவது அனைவரும் சரஸ்வதியை வழிபட வேண்டும் அப்படின்றதுக்காக நவராத்திரியின் நிறைவு நாளில் சரஸ்வதி பூஜை செய்யும் முறை ஏற்பட்டது. நவராத்திரியின் ஏழாவது நாள் சிறப்பு பற்றி பார்க்கலாம். நவராத்திரி விழா கிட்டத்தட்ட நிறைவு பகுதி நெருங்கி வருது. நவராத்திரியின் முதல் 3 நாட்களில் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்களில் மகாலட்சுமியாகவும் வழிபட்டு முடிந்ததுக்கு அப்புறமா மூன்றாவதாக வழிபட வேண்டியது சரஸ்வதி தேவி. நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கான காலம். பள்ளி கல்லூரி சென்று படிக்கிறவங்களுக்கு தானே சரஸ்வதியோட அருள் வேண்டும். நாம் படித்து முடிச்சிட்ட பிறகு நமக்கு எதற்காக சரஸ்வதி தேவி வழிபடணும் அப்படின்னு பலர் நினைக்கலாம். சரஸ்வதி படிப்பிற்கு உரிய தெய்வம் மட்டும் கிடையாது, அவள் ஞானத்தை வழங்கக்கூடியவள், வாக்கு பேச்சிற்குரிய தெய்வமாகவும் வழிபடப்படுபவள். அதனால தான் சரஸ்வதி தேவிக்கு வாக்கு தேவி, ஞானவாணி அப்படின்ற பெயர்களும் உண்டு. சரஸ்வதி தேவிக்கு மிக சில இடங்களில் மட்டுமே கோவிலும் சன்னதியும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கிராமங்களில் கூட சரஸ்வதிக்கு வழிபாடு உண்டு என்பது பலருக்கும் தெரியாது. கிராமங்களில் பேச்சியம்மன் என்ற பெயரில் வழிபடப்படுவது சரஸ்வதி தேவியை தான். பேச்சிற்குரிய அம்மன் என்பதால் இவளுக்கு பேச்சியம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது. நம்முடைய பேச்சு நல்லதாகவும் நன்மை தர்றதாகவும் அமையறதுக்கு கலைவானுடைய அருள் வாழ்நாள் முழுவதுமே எல்லாருக்குமே வேணும். நவராத்திரியில் ஏழாவது நாளில் சரஸ்வதி எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்த்துடலாம். ஏழாவது நாள் எந்த மாதிரி வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது பெயர் சாம்பவி, கோலம் மலர்களால் சங்கு வடிவ கோலம், மலர், தாழம்பு, இலை, தும்ப இலை வச்சு வழிபடணும். நெய்வேத்தியமாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எலுமிச்சை சாதம், கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு இறைவனுக்கு படைக்கணும். பழங்கள் பார்க்கும்பொழுது பேரிச்சம்பழம் கொடுக்கணும்.
பாடல்களில் எந்த ராகத்தில் நம்ம பாடணும் அப்படின்னும் பொழுது பிலகாரி ராகத்தில் பாடணும். என்ன கலரில் ஆடை இருக்கணும் அம்மனுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இளம் சிவப்பு நிறத்தில் ஆடை அணிஞ்சிருக்கணும். இந்த ஏழாவது நாள் வழிபாட்டுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏழாவது நாளில் நவராத்திரியில் அம்பிகை வந்து வழிபடுறதுனால குடும்பத்தில் அமைதி ஏற்படும், தீய குணங்கள் நீங்கும், துர்சக்திகள் நெருங்காது, மனம் வலிமை அடையும், தைரியம் உண்டாகும், அறியாமை நம்ம விட்டு ஓடி போயிடும். நவதுர்க்கை வழிபாடு பற்றி பார்க்கலாம். நவதுர்க்கை வழிபாட்டில் நவராத்திரியின் ஏழாவது நாளுக்குரிய தேவியாக காலாத்ரி தேவி வழிபடப்படுறாங்க. துர்க்கையின் ஏழாவது அவதாரமாக கருதப்படும் இந்த தேவி தான் பராசக்தியின் உக்ர வடிவங்களில் முதல் தேவியாக இருக்காங்க. தேவி மகாத்மியத்தில் முதல் தேவியாக போற்றப்படுபவளும் இவள் தான். காளியின் உருவத்தில் கழுதை வாகனத்தில் பலவிதமான ஆயுதங்களோட தலைமுடியை விரிச்ச குளத்தில் காட்சி தருவா இந்த அம்மன். இவள் தன்னுடைய பக்தர்களை துன்பங்களில் இருந்து காப்பாற்றக்கூடிய தேவியாக விளங்குறா. இது வரைக்கும் நவராத்திரி 9 நாள்களில் ஏழாவது நாள் என்ன செய்யணும், என்ன படையல் போடணும், எந்த மாதிரியான ஆடைகள் அம்மனுக்கு அணிவிக்கணும், இதை பற்றி பார்த்துருக்கோம்.